மகாத்மா காந்தியை கொன்றவர்கள் இன்று அரசியலமைப்பையும் கொல்ல முயல்கிறார்கள் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் பாட்னாவில் நடந்த வாக்காளர் அதிகார யாத்திரை நிறைவு நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு குறித்த கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். சமீபத்தில் வாக்கு திருட்டு என்ற அணுகுண்டை கொண்டு வந்த நிலையில் விரைவில் வாக்கு திருட்டு குறித்த ஹைட்ரஜன் வெடிகுண்டை கொண்டு வருவேன் என்று கூறினார். அதன் பிறகு பிரதமர் மோடியால் வெளியே தலை காட்ட முடியாது என்றும் பாஜகவினர் அனைவரும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் கூறி அவர் பரபரப்பை கிளப்பியுள்ளார்.
பெஹல்காம் தாக்குதலை கண்டித்து ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் கூட்டு பிரகடனம் வெளியிடப்பட்டது. கடந்த ஏப்ரல் மாதம் நிகழ்ந்த பெஹல்காம் தாக்குதல் மற்றும் பாகிஸ்தானில் கடந்த மார்ச் மற்றும் மே மாதங்களில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களை உறுப்பு நாடுகள் கண்டித்துள்ளன. இத்தகைய தாக்குதல்களை நடத்தியவர்கள், ஏற்பாடு செய்தவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. பயங்கரவாதம், பிரிவினைவாதம் மற்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் தங்கள் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளன. பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் உறுப்பு நாடுகள் கடுமையாக கண்டித்துள்ளன. பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரட்டை நிலைப்பாடுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட சர்வதேச சமூகத்திற்கும் அழைப்பு விடுத்துள்ளன. நிலையான சர்வதேச அமைதியை உறுதி செய்வதற்கும் பாரம்பரிய மற்றும் புதிய பாதுகாப்பு சவால்கள் மற்றும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள கூட்டு முயற்சிகளுக்கு அழைப்பு விடுப்பதற்கும் உறுப்பு நாடுகள் உறுதி பூண்டுள்ளன. கடந்த மாதம் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாட்டில் பெஹல்காம் தாக்குதலை கண்டித்து தீர்மானம் இயற்றப்படாததால் கூட்டு பிரகடனத்தில் கையெழுத்திட பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மறுத்த நிலையில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் பெஹல்காம் தாக்குதலை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது இந்தியாவுக்கு ராஜாங்க ரீதியான வெற்றியாக பார்க்கப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.